Zakir Hussain இத்தனைக்கும் ஒரு வீடியோ போடுறாரு, கொலை நடக்க போகிறதுக்கு இந்த prevention of crime organised unit கிரைம்னு ஒன்று உண்டு. என்ன பண்ணுச்சு போலீஸ்? இப்போ அது தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாங்க, அந்த இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீ இன்ஸ்பெக்டர் லெவலில் ஏன் பண்ணுற, எஸ்பி லெவலில் பண்ணு, டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிஸ் தானே பொறுப்பு. தனி மனித படுகொலை கேட்டகரியில் இது வராது, இது ஆர்கனைஸ்டு கிரைம், லேண்டு கிராப் பண்ணுறான்.
அதில் கூட முக்கியமான விஷயமா முதல்வர் அறிவிப்பில் கூட அது வக்ஃப் லேண்டுன்றதை அவர் மென்ஷன் பண்ணவே இல்லைன்றது ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்வியாக எழுப்பப்படுது.
மென்ஷன் பண்ணாமல் பொது பொதுவாக ரெண்டு பேருக்குமான நிலப்பிரச்சனை அப்படின்ற மாதிரியான ஒரு
அதான் அப்போ போலீஸ் வந்து அதை மறைக்குது.
இருவருக்கான
நீங்கள் வந்து வக்ஃப் லேண்டுன்னு கொண்டு வந்ததுன்னா பொது பிரச்சனை ஆகிடும். பொது பிரச்சனை குரல் கொடுத்தவனை கொலை பண்ணுறீங்கன்னா அது அரசோட தோல்வி. ஆக்சுவலாக அவர் வக்ஃப் லேண்டுக்காக தான் ஃபைட் பண்ணுறாருன்றீங்க, அப்போனா கவர்மெண்ட் சீரியஸ் இஷ்யூ. எட்நூறு கோடிக்கு மேலே ஆதாரத்தோட டாக்குமெண்ட்டோட எடுத்துகிட்டு போய் கொடுத்தா சாதாரணமாக நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டு போகிறான். அந்த கட்சியை அதை பெருசாக எடுக்கல அதிமுகவை. இந்த கொடுமை எங்கே போய் சொல்லி அது என்ன உள்குத்தப்ப சும்மா ஒரு அறிக்கை விட்டார் எடப்பாடி, பாட்டுக்கு போல. அவர் சி விஜயபாஸ்கர் தொகுதி அது, அவர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? பெரிய அளவில் கனிம வள கொள்ளை, பெரிய அளவில் மணல் திருட்டு, பெரிய அளவில் கஞ்சா திருட்டு, மதுபானங்கள் விற்பனை, இதெல்லாம் வந்து போதைப்பொருள் விற்பனைலாம் இவங்க அந்த அஞ்சு பேர் கூட்டில் தான். எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, போலீஸு, ரவுடி, பத்திரிகையாளர்கள். சட்டம் ஒழுங்கு தான் அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு கவர்மெண்ட்டு மக்கள் எதிர்பார்க்கிறது பீஸ்ஃபுல் லைஃப், அமைதியான வாழ்க்கை தான் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கே ஆப்பு வைக்கிறான்னா அப்புறம் நீங்கள் ஆயிரம் சாதனையை பேசி உங்களுக்கு நீங்களே மாலை போட்டுக்கின்னு திராவிட மா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கின்னு நீங்கள் என்ன பேச்சு பேசினாலும் இது சரியில்லைன்னா ஒட்டு மொத்தமாக காலி ஆகிடும். இருபத்தாறில் இது காட்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர சீர்குலைந்து கொண்டிருப்பதை வைத்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சீர்குலைஞ்சிக்கிட்டு இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. நீ பாம்பே வைப்பார், டெல்லி வைப்பார்லாம் ரொம்ப நாள் வண்டியை ஓட்ட முடியாது. இங்கே வந்து காவல்துறைக்குன்னு தனியாக ஒரு மந்திரியை போடுறது கூட முதலமைச்சரின் சுமையை குறைக்க உதவும்னு நினைக்கிறேன். உதயநிதியே ஆக்கிட்டு போகலாம், உங்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, உங்கள் பையன் தானே கொடுத்துட்டு போங்க.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதை பற்றின ஒரு பெரிய பேசுபொருளாக ஆகி நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டுட்டு வருது. அந்த வகையில் சட்டமன்றத்திலையும் கூட அது குறித்த கேள்விகளையும் தீர்மானங்களையும் எதிர்க்கட்சிகள் கொண்டு வருது கொண்டு வராங்க. அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இன் இன்னைக்கு அது தொடர்பாக முதல்வர் அவர்கள் பேசியிருக்கிறார். பேசும் பொழுது இதில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு குற்ற குற்ற சம்பவங்கள்லாம் குறைந்திருக்கிறது. உங்களோட அதிமுக ஆட்சி காலத்தில் கடந்த பத்தாண்டுகளில் தான் அதிகமான சட்டம் ஒழுங்குகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருந்துச்சு, குற்றங்கள் இருந்துச்சுன்னு நிறைய ஒரு ஒரு டேட்டாலாம் வச்சு பேசி பேசியிருக்கிறார். பர்டிகுலர்லி இந்த சாத்தான்குளம்லாம் மறந்துடுச்சான்னு கேட்டவர் உங்களை போல டிவியில் பார்த்து தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்லாம் சாடி இருக்கிறார். இப்போ முதல்வரினுடைய அந்த கருத்து ஒரு போதுமானதாக, ஒரு ப்ராப்பர் பதிலாக இருக்கிறதாக பார்க்குறீங்களா?
இல்லை, ப்ராப்பர் பதிலாக இல்லை. இந்த புள்ளி விவரங்களை வச்சு எப்பயுமே நர்த்தனம் ஆடுவார்கள். அது ஜெயலலிதா பண்ணாங்க, கலைஞர் பண்ணுவார், எடப்பாடி பண்ணார், இப்போ ஸ்டாலின் பண்ணுறாரு. ஏன்னா புள்ளி விவரங்கள் என்பவை வந்து எப்பயுமே வந்து நேர்மையானவையாக எந்த அரசாங்கத்திலுமே இருந்தது கிடையாது. மக்கள் பார்வையிலிருந்தே நீங்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, நீங்கள் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ்னுவாங்க. இப்போ ஒரு பத்து ஆணவ கொலைகள் நடக்கிறதுக்கும் ஒரு முப்பது தனி மனித கொலைகள் நடக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ தனிப்பட்ட முறையில் காதல் தோல்வி, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், திருமணத்துக்கு வெளியில் உறவு வைத்திருப்பதால் மனைவி கணவனை கொல்றது, கணவன் மனைவியை கொல்றது. நேற்று இதில் பார்த்துருப்பீங்க, இந்த உத்தரப்பிரதேசத்தில் எங்கேயோ வந்து வெளி லண்டன்லேருந்து வந்த தன்னுடைய கணவனை காதலனுக்காக வெட்டி சூட்கேஸில் போட்டு ஒரு அந்த பெண்ணும் அவளுடைய காதலனை எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிட்டாங்க கடைசியில். அந்த நேவல் மெ மெர்ச்சன்ட் நேவியில் ஒர்க் பண்ண ஒரு ஆஃபீஸர். இந்த மாதிரியான கொலைகள் இருக்கு இல்லையா, அதாவது வந்து தனி மனித ஆசாபாசங்களின் அடிப்படை கொலைகள், அவை வந்து ஒரு அரசுக்கான அளவுகோல் கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் கனிம வள கொள்ளையை தட்டி கேட்டவனை கொலை பண்ணுறது, அங்கே ஒரு ஜஃபர் ப ஜகபர் அலியை
ஜெகபர் புதுக்கோட்டை,
ஜகபர் அலி, புதுக்கோட்டை,
புதுக்கோட்டையில், அப்புறம் இப்போ அந்த இன்னொரு எஸ்ஐ க முஸ்லீம் ஒரு நெல்லை
நெல்லையில் zakir Hussain
Zakir Hussain, Nellai.
Zakir ஹுசைனை வக்ஃபு லேண்டை திருட்டான்னு இப்போ தட்டி கேட்டதை கொ கொலை பண்ணுறது.
ஆமாம்,
இத்தனைக்கும் ஒரு வீடியோ போடுறாரு.
நேற்று ரிட்டர்ன் பேட்டியில்
அப்போ இந்த கொலை நடக்க போகிறதுக்கு இந்த ஆர்கனை prevention of crime organised unit கிரைம்னு ஒன்று உண்டு. திட்டமிட்ட படுகொலைகளை தடுப்பதற்கான காவல்துறையோடைய பிரிவு இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து நடக்கிற காவல்துறையோட கொலை குறை, காவல்துறையை நம்ம எப்படி குறை சொல்கிறோன்னா, கொலைகள் நடந்த பிறகு தடுக்க தவறிட்டாங்கன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக அவங்க நிறையா கொலைகளை தடுக்கிறாங்க. அது வந்து பாராட்டு இல்லாமல் போகுது. அது தேங்க்லெஸ் ஜாப். அது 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 ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் தான். அவங்க ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கொலை நடந்ததுன்னா நீங்கள் எங்களை எல்லாரும் போலீஸை தான் முதல்ல திட்டுறோம். ஃபஸ்ட்டு கழுவில் ஏற்றுறது போலீஸை தான் ஏற்றுறோம். ஆனால் பத்து கொலைகளை அவங்க தடுத்திருப்பாங்க, அது வெளியில் வராது. அஃப்கோர்ஸ் அதுதான் உலகம் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒருத்தன் வீடியோ போ ஒருத்தர் வீடியோ போடுறாரு, ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரி வீடியோ போடுறாரு, தெளிவாக சொல்கிறாரு.
முன் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களோட பிஎஸ்ஓவாக இருந்தார்.
பிஎஸ்ஓவாக இருந்தவர், கலைஞரோட அலுவலகத்திலே இருந்திருக்கார் அவர், காவல்துறை அதிகாரி. அவர் வீடியோ போடுறாரு, இந்த மாதிரி லேண்டு கிராபு அதில் சொல்கிறாரு. இன்றைக்கி மத்தியானம் கூட நான் பார்த்தேன், சாப்பிடும்போது அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது எப்படியும் நம்ம கதையை முடிச்சுடுவானுங்கன்றார் அவர். அப்போ அந்த வீடியோ அவர் போடும்போது என்ன பண்ணுச்சு போலீஸு? இப்போ அது தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாங்க, அந்த இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீ இன்ஸ்பெக்டர் லெவலில் ஏன் பண்ணுற?
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இன்ஸ்பெக்டர் லெவலில் பண்ணிங்கன்னா ஒன்று, எஸ்பி லெவலில் பண்ணு. டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிஸ் தானே பொறுப்பு. டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிஸுக்கு தான் இன்றைக்கி வந்து அவ்வளோ அதிகாரம் இருக்குது. டிஐஜி ரேஞ்ச் டிஐஜி கூட அவ்வளோ அதிகாரம் கிடையாது. நாலு எஸ்பிஸை தான் கண்ட்ரோலுக்கு கீழே வச்சிருக்க ரேஞ்ச் டிஐஜிக்கு இல்லாத அதிகாரம், ஏன் ஐஜிக்கு இல்லாத அதிகாரம் எஸ்பிஸுக்கு உண்டு. ஒவ்வொரு எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும் அந்தந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் சிஎம். எஸ்பிஎஸ் டிஸ்ப எஸ்பிஎஸ் சஸ்பெண்ட் பண்ணுங்க.
டெபுட்டி கமிஷனரையும் இன்ஸ்பெக்டரையும் இப்போ சஸ்பெண்ட் பண்ணதாக இன்னை வரைக்கும் செய்தி.
உடனே டெப்டி கமிஷனர் எஸ்பி ரேஞ்சு. இப்போ இந்த கொலைகள்லாம் வந்து எப்படி மன்னிப்பு யார் யார் at what level you will take responsibility? அதனால தான் நான் சொன்னேன் qualitative difference and quantitative difference. பத்து ஆணவ கொலைகள் அது அளவுகோல். முப்பது தனி மனித கொலைகள் அது அளவுகோல் இல்லை. அது எந்த கவர்மெண்ட்டில் வேணால் நடக்கலாம். காதல் தோல்வியில், தனிப்பட்ட பகையில், ஆமாம், எமோஷ்னலாக நடக்கிறது, ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்டில் குத்தி கொண்டுடுறது.
அது தனிப்பட்ட எமோஷனலாக நடக்கக்கூடிய. இல்லை அதான் சார், இப்போ நம்ம இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றப்போ இதில் முக்கியமாக நம்ம காரணம் சொல்கிறது இந்த மாதிரியான ஒரு திட்டமிட்ட படுகொலைகளாக இருக்கட்டும், பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் மோட்டிவ் நடக்கக்கூடிய மர்டர்ஸ், இது மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பிரதானமாக எடுத்து சொல்கிறோம்.
திட்டமிட்ட படுகொலைகளை ஏன் தடுக்க முடியல? ஆ ஆமாம்,
இதற்கு முன்பாக இப்போ சமீபத்தில் வந்து இரண்டு நாட்களுக்கு நேற்று நடந்த சம்பவம், ஈரோட்டில் பட்ட பகல்லையே ஒரு காருக்குள்ளே வச்சு ஒரு நபர், அவர் வந்து ரவுடின்னு சொல்கிறாங்க, ஜான் சொல்லிட்டு ஒரு நபர், அவரை வந்து வெட்டி படுகொலை செய்வாங்க. இதெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸோடைய மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபெயிலியரை தானே பார்க்க முடியும். என்ன
அதை தான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ப உளவுத்துறையில் பல அமைப்புகள் இருக்குது. மத தீவிரவாத நடவடிக்கைகளை தடுக்க, நக்சல்கள் மற்றும் தேச விரோத செயல்களை ஈடுபடுறவங்களை கண்காணிக்கிறதுக்கு அது ஒரு பிரிவு. ரெண்டாவது மத தீவிரவாதிகளை கண்காணிக்கிறதுக்கு ஒரு பிரிவு, சாதிய தீவிரவாதிகளை கண்காணிக்கிறதுக்கு. இதை தவிர கூலிப்படை இருக்கு இல்லையா, ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட், அது வந்து தனியாக இருக்குது. இவங்க எல்லாம் வந்து நிறைய காரியங்களை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. அதாவது இப்போ இப்போ நம்ம சீமான் வீட்டில் கூட பெரியார் தாப்பேத்திக்கா பெட்ரோல் பாம்பு அடிக்கிறதுக்கு போனாங்கன்னு தடுத்து நிறுத்தி பிடிச்சாங்க, ஞாபகம் இருக்கும். அது வந்து எப்படி உளவுத்துறையோட செயல்பாடுகளால் தான் பிடிக்கிறாங்க. அதுக்கு ஒன்றும் பாராட்டு வரதில்லை அவங்களுக்கு. அது அவங்க வேலை, நம்ம போய்டுறோம். ஆனால் நாளைக்கே ஒரு வேளை இப்படி வச்சுக்கோங்க, சீமான் வீட்டு மேலே ஒரு நாலு பெட்ரோல் பாம்பு விழுந்துருந்துன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பொங்கி எழுந்து எவ்வளோ தூரம் யாரை திட்டிருப்பாங்க?
காவல்துறை தான்
போலீஸை தான் திட்டிருப்பாங்க. It's a thankless job, but still நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறீங்க. இப்போ சீமான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர், பெரியாரை பற்றி அவர் பேசினார்னு ஒரு கொதிநிலையில் இருக்கும்போது பெரியார் அமைப்புகளில் ஒரு அமைப்பு வந்து இதை திட்டமிடுதுன்றதை ஸ்மெல் பண்ண முடியுது இல்லை அவங்களால. அந்த மாதிரி வந்து இந்த தனி மனித படுகொலைகளை இத்தனைக்கும் ஒரு வீடியோ வெளியிடுறாரு, அவர் சொல்கிறாரு, பார்த்தேன், அதாவது எப்படியும் என்னை போட தான் போகிறாங்க, நான் ஆனாலும் பேசுகிறத பேச தான் போகிறேன்றார் அவர். அப்போ அந்த அளவுக்கு அவர் சொன்ன பிறகு இந்த படுகொலை நடக்குதுன்னா இன்னொன்று யாராலும் அவருக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்லை, கடந்த ரெண்டு மாசமா தொடர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கதா சொல்றாரு.
ஆ
லோக்கலில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதை தாண்டி எஸ்பி ரேங்கில் கொடுத்து ஒரு படி மேலே கமிஷனர் வரைக்கும் கொடுத்து சிஎம் செல் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ஆனால் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. இன்னைக்கு வந்து என்னுடைய தந்தை வந்து கொலை கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி அவங்களுடைய பையனும் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு இதற்கு முன்பாக
இல்லை, இது ஒரு மிகப்பெரிய இழுக்கு இந்த அரசுக்கு, இந்த கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளி. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் தப்ப முடியாது. Qualitative difference and quantitative difference தான். தனி மனித படுகொலை கேட்டகரியில் இது வராது. இது ஆர்கனைஸ்டு கிரைம், லேண்டு கிராப் பண்ணுறான்.
அதில் கூட முக்கியமான விஷயமா முதல்வர் அறிவிப்பில் கூட அது வக்ஃப் லேண்டுன்றதை அவர் மென்ஷன் பண்ணவே இல்லைன்றது ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்வியாக எழுப்பப்படுது.
மிச்சம் பண்ணாமல் பொது பொதுவாக ரெண்டு பேருக்குமான நிலப்பிரச்சனை அப்படின்ற மாதிரியான ஒரு
அது அப்போ போலீஸ் வந்து அதை மறைக்குது.
இருவருக்கான
நீங்கள் வந்து வக்ஃப் லேண்டுன்னு கொண்டு வந்ததுன்னா பொது பிரச்சனை ஆகிடும். பொது பிரச்சனை குரல் கொடுத்தவனை கொலை பண்ணுறீங்கன்னா அது அரசோட தோல்வி. தனிப்பட்ட லேண்டு கிராப்பில் கொலை பண்ணுறான்னா அது தனிப்பட்ட பிரச்சனை, அது எந்த கவர்மெண்ட்டும் தடுக்க முடியாது. நிலத்தகராறில் ஒருத்தனை ஒருத்தன் போடுறான்னா லட்சம் நிலத்தகராறு இருக்குது இல்லையா? எல்லாருக்குமா நீ பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அதனால் வந்து எழுதி கொடுக்குற அறிக்கை எப்படி வருது? இது தனிப்பட்ட பக்கம்னு வருது. ஆக்சுவலாக அவர் லே வக்ஃப் லேண்டுக்காக தான் ஃபைட் பண்ணுறாருன்றீங்க. அப்போனா கவர்மெண்ட் சீரியஸ் இஷ்யூ.
கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஜவஹர் அலி விஷயத்துலையும் அப்படித்தான் முன்பே வந்து பேட்டி கொடுத்தாரு, இது மாதிரி எனக்கு வந்து த்ரெட்டன் வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ
ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி அந்த பேட்டியில வெளிப்படையாக பேசினார்.
எட்நூறு கோடிக்கு மேலே ஆதாரத்தோட டாக்குமெண்ட்டோட எடுத்துகிட்டு போய் கொடுத்தா சாதாரணமாக நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டு போகிறான். அந்த கட்சி அதை பெருசாக எடுக்கலை அதிமுகவை. இந்த கொடுமை எங்கே போய் சொல்லுவீங்க? அது என்ன உள்குத்தப்ப? சும்மா ஒரு அறிக்கை விட்டார் எடப்பாடி, ஸ்பாட்டுக்கு போகல அவர். சி விஜயபாஸ்கர் தொகுதி அது, அவர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? இப்போ கனிம கனிம வள கொள்ளையிலலாம் வந்து எல்லா மாவட்டத்துலேயுமே ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரும் இன்வால்வ்டு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி போலீஸு உள்ளூர் ரவுடிகள், சில இடங்களில் பத்திரிகையாளர்களும் சேர்ந்துக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் ஓகியர்கள் கிடையாது. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடக்குது. பெரிய அளவில் கனிம வள கொள்ளை, பெரிய அளவில் மணல் திருட்டு, பெரிய அளவில் கஞ்சா திருட்டு, ப மதுபானங்கள் விற்பனை, இதெல்லாம் வந்து போதைப்பொருள் விற்பனைலாம் இவங்க அந்த அஞ்சு பேர் கூட்டில் தான். எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, போலீஸு, ரவுடி, பத்திரிகையாளர்கள், இவங்க சேர்ந்து தான் நடக்குது. இதுதான் இன்றைய.
ஒரு சில பத்திரிகையாளர்கள் அதில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படிங்கிறது
அது ஒரு சிலர் இன்வால்வ் ஆகுறாங்க. இன்வால்வ் ஆகிறது ஒரு பக்கம்னா செய்தியை வெளியில் கொண்டு போகாமல் அது ஒரு வெளியில் விடாமல் இருக்கிறது ஒரு பக்கம். செய்தியை வெளியில் விடாமல் இருக்கிறதும் ஆபத்தானது, தவறானது. அதை விட ஆபத்தானது இன்வால்வே ஆகிறது, டைரெக்டாக இன்வால்வே ஆகுறாங்க. அஃப்கோர்ஸ் சின்ன அளவில் இருக்குது அது. ஆனால் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, போலீஸு கூட்டணி இல்லாமல் நடக்கவே நடக்காது. Ruling party, opposition, police. Police ஆதரவு இல்லாமல் எந்த போதைப் பொருளும் எங்கேயும் விற்பனை பெரிய, நான் சொல்கிறது ஒன்று ரெண்டு இல்லை, பெரிய லெவலில். கள்ள சாராயம் தேவாரம் கமிஷனர் இருக்கும்போது சொல்லுவார், இப்போ கூட சொன்னார். கள்ள கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டுக்கு பிறகு தேவாரம் ஒரு பேட்டி, யார் பழைய டிஜிபி மீச வீரப்பன் மீச வச்சிருப்பார் தேவாரம், அவர் சொல்கிறார் போலீஸ் உதவி இல்லாமல் கள்ள சாராயத்தை விற்கவே முடியாதுன்றார் அவர்.
ஆமாம்.
அதை தானே ஹைகோர்ட்டு சொல்லி கள்ள சாராய சாவு கேஸை சிபிஐக்கு மாற்றினாங்க, ஸ்டேஷன் வாசலே போட்டு விற்றாங்க. அப்போ இந்த லெவலில் இருக்க உங்கள் ச உங்கள் கவர்மெண்ட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. முதலமைச்சர் தவறாக வழிநடத்தப்படுகிறார், எழுதி கொடுத்த அறிக்கை அவர் படிக்கிறாரு, உண்மை நிலவரம் முதலமைச்சருக்கு போல. இது நாளைக்கு எலெக்ஷன்லேயே உங்களுக்கு காட்டும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எவ்வளவு தான் நீங்கள் நலத்திட்ட உதவிகள், எவ்வளவு சாதனை, எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுங்க, இலவச பேருந்து, மடிக்கணினி, அந்த கணினி, இந்த கணினி, காலை உணவு, மாலை உணவு, நான் முதல்வன், என்ன வேணால் பண்ணுங்கள், சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா மொத்தமாக எல்லாம் வாஷ் அவுட் ஆகிடும், கம்ப்ளீட் வாஷ் அவுட் ஆகிடும். மக்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறது இதெல்லாம் கூட கிடையாது. நிம்மதியாக வாழணும், ரோட்டில் போனால் நிம்மதியாக போயிட்டு வரணும், பிரச்சனை இருக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கு தான் அடிப்படை ஆன ஒரு விஷயம். ஒரு கவர்மெண்ட்டு மக்கள் எதிர்பார்க்கறது பீஸ்ஃபுல் லைஃப், அமைதியான வாழ்க்கை தான் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கே ஆப்பு வைக்கிறான்னா அப்புறம் நீங்கள் ஆயிரம் சாதனையை பேசி உங்களுக்கு நீங்களே மாலை போட்டுக்கின்னு திராவிட மா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கின்னு நீங்கள் என்ன பேச்சு பேசினாலும் இது சரியில்லைன்னா ஒட்டு மொத்தமாக காலி ஆகிடும். இருபத்தாறில் இது காட்டும், கண்டிப்பாக இருபத்தாறில் இது காட்டும். இதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, திமுகவோட தொங்கு சதைகளும் திமுகவோட சொம்புகளும் அறிவாளி அல்சேஷன்களும் வந்து எங்கே நிற்கும்னா, நீ ஊப்பியை பார், நீ குஜராத்தை பார், நீ மத்திய பிரதேசை பார், நீ பீகாரை பார், உடனே அப்படி தான் வந்து அந்த பல்லவி தான் எடுத்து வந்து பாடுவானுங்க. தமிழ்நாட்டில் உன் கண்ணு முன்னால் நடக்கிறத பாருன்னா பார்க்க மாட்டாங்க.
இன்னும் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறதுன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க.
இல்லை இல்லை இன்னமும் அது அமைதி பூங்கான்றதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. நான் அதையும் சொல்லிடுறேன். நீ வட மாநிலங்களோட ஒப்பிடும்போது நம்ம எவ்வளவோ பெட்டர்ன்றதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம அளவுகோல் படி நீ பார்க்கணும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ. இப்போ நாக்பூரில் நடக்குது, எவ்வளோ பெரிய கலவரம் நடக்குது, அவுரங்கசீப் சமாதி எடுக்கணும்னு எவ்வளோ அயோக்கியத்தனமான போராட்டம். முந்நூறு வருஷமாக இருக்க ஒரு கல்லறையை ஏஎஸ்ஐ கண்ட்ரோலில் இருக்குது. மந்திரி சொல்கிறார், முதல் மந்திரி ஃபட்னாவிஸ் சொல்கிறார், நினச்சா கூட பண்ண முடியாது, அது ஏஎஸ்ஐ கண்ட்ரோலில் இருக்குது, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. நீ பார்லிமெண்ட்டில் ரெசல்யூஷன் கொண்டு வா, இல்லை ஏஎஸ்ஐ ஒரு ஜீவோ போட்டு ச சமாதியை எடுத்துரு, அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. அதுக்காக அடிச்சுக்கின்னு எவ்வளோ பிரச்சனையாகி ரெண்டு நாள் கலவரம், கர்ஃப்யூ, நூற்றுக்கணக்கான வாகனங்களுக்கு தீக்கிரையாயிருக்கு. நல்ல வேளையாக அவனும் சாவலை.
பல முஸ்லீம்களை வந்து அங்கேருந்து வெளியே வெளியேறி
வெளியேறி ஓடுறாங்க முஸ்லீம்ஸ், அது ரம்ஜான் மாதத்தில். அந்த மாதிரிலாம் இங்கே இல்லை. நம்ம அதெல்லாம் வந்து அதுக்கு வந்து இந்த அரசு மட்டும் இல்லை, மக்களும் ஒரு காரணம். மக்கள் மெயின் காரணம், அரசு அது ரெண்டாவது காரணம். ரெண்டு பேரும் காரணம். மக்கள் முக்கியமாக மத சார்பற்றவர்கள், திமுக, அண்ணா திமுக எல்லாருமே சேர்ந்து, எக்ஸப்ட் பிஜேபி. பிஜேபியில் கூட பிஜேபி மைண்ட் இருக்கவன் எல்லாரும் போய் முஸ்லீமுக்கு எதிரானவன் கிடையாது. இவனுங்களை பிடிக்காம பிஜேபி ஓட்டு போடுறவன் இருப்பான், அல்லது பிஜேபி பிடிச்சும் போடுறவன் இருப்பான். அவன் ஒரு பெரிய ஃபோர்ஸே கிடையாது இங்கே. ஆனால் இங்கே மக்கள் மெயினாக மத சார்பற்றவர்கள், அரசு வந்து மத சார்பற்ற அரசாக இருக்குது. அந்த அளவுலலாம் நம்ம குறை சொல்லவே இல்லை. இது அமைதி பூங்கா தான். ஆனால் அதை சொல்லியே நீங்கள் ரொம்ப நாள் வண்டியை ஓட்ட முடியாது.
இல்லை சட்டப்பேரவை
இது இப்படியே தொடர்ந்ததுன்னா இங்கே சந்தி சிரிக்கும்.
இந்த சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்பொழுது சரியான எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல, இந்த கொலைகள் தொடர்பாக நான் வந்து பேச பேசுவதற்காக நேரம் கேட்ட போது நான் பேச முற்படும் பொழுதே என்னை வந்து தடுக்கிறாங்க, சரி சரியான முறையில் சபாநாயகர் எனக்கு வந்து பேச வாய்ப்பு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சு பேட்டி கொடுக்குறாரு. இந்த கொலைகள் எல்லாம் நடந்து பார்க்கும்போது காவல்துறைன்னு ஒன்று இருக்கா அப்படின்றது எனக்கு கேள்வியாக இருக்குது அப்படின்னு சொல்லியும் பேட்டி கொடுக்குறாரு.
அதாங்க இன்னும் விரிவாக அது விவாதிச்சிருக்கலாம். அந்த டைம் கொடுக்கலன்னு எதிர்கட்சிகள் சொல்லு. இது வழக்கமான குற்றச்சாட்டு. ஜெயலலிதா பீரியட்லையும் இதே தான் நடந்தது. இன்றைக்கி ஸ்டாலின் அரசுக்கு எதிராக, சபாநாயகருக்கு எதிராக என்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை வந்து அதிமுக வைக்குதோ, அன்றைக்கி இதே குற்றச்சாட்டுகளுக்கு அதிமுக ஆளானது. இதே திமுக இதே இதே பல்லவியை தான் அங்கே பாடிச்சு. இப்போ சட்டத்தை இப்போ காவல்துறை மானிய கோரிக்கை வரும், ஒரு நாள் நடக்கும், ரெண்டு நாள் நடக்கும், அதில் இன்னும் பேசுவாங்க, அதுலேயும் தூக்கி வெளில போடுவாங்க. போதிய அளவு காவல்துறையை விமர்சிக்க எதிர்கட்சிகளுக்கு சட்டமன்றத்தில் அனுமதி கொடுக்கப்படவில்லை என்பது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் அது இந்த கவர்மெண்ட்டில் மட்டும் இல்லை, எடப்பாடி கவர்மெண்ட்லையும் இருந்தது, ஜெயலலிதா கவர்மெண்ட்லையும் இருந்தது. கலைஞர் கவர்மெண்ட்டில் ஓரளவு அதில் ஃப்ரீடம் இருந்தது. ஆயிரம் சொன்னீங்கனாலும் கலைஞர் கவர்மெண்ட்டில் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு பெரிய அளவில் அனுமதி கொடுக்கப்பட்டது. ஜெயலலிதா பீரியட்லையும் இல்லை, ச ஸ்டாலின் பீரியட்லையும் இல்லை, எடப்பாடி பீரியடில் ஓரளவு அனுமதி கொடுக்கப்பட்டது என்னால் சொல்ல முடியும். ஆனால் இந்த பீரியடில் இல்லாத நீங்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறை மீது பெரிய விமர்சனங்களை அரசு விரும்புவதில்லை. ஏன்னா அதை வச்சு தான் அவங்க வண்டி ஓடுது. அதுவும் நேரடியாக காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் முதலமைச்சர். அது இன்னமும் சிக்கலாகுது. எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர சீர்குலைந்து கொண்டிருப்பதை வைத்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சீர்குலைஞ்சிட்டு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. நீ பாம்பே பார், டெல்லியை பார்லாம் ரொம்ப நாள் வண்டியை ஓட்ட முடியாது. இங்கே வந்து காவல்துறைக்குன்னு தனியாக ஒரு மந்திரியை போடுறது கூட முதலமைச்சரின் சுமையை குறைக்க உதவும்னு நினைக்கிறேன். உதயநிதியை ஆக்கிட்டு போகலாம், உங்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, உங்கள் பையன் தானே கொடுத்துட்டு போங்க. ஏன்னா ஒரு டெடிக்கேட்டடாக ஹோம் மினிஸ்டர் தேவைப்படுது இன்றைக்கி. நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து ஐம்பத்தெட்டு வருஷமாக கரெக்டாக அறுபத்தி ஏழில் இதே மார்ச் மாதம் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அண்ணா காலத்துலேருந்து அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவல்துறையை நம்ம முதலமைச்சர் தான் வச்சுருப்பார். மற்ற மாநிலங்களெல்லாம் பெரும்பாலான மாநிலங்கள் காவல்துறைக்கு தனி மந்திரி இருக்காங்க. காவல்துறைக்கு கண்டிப்பாக ஒரு தனியாக ஒரு அமைச்சர் தேவை. மற்றவங்களை யாரும் உங்களால் நம்ப முடியாது. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவ்வளோ சீக்கிரம் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே போலீஸ் தான். உங்களுக்கு வந்து ஐபிஎஸ் லாபி தான் பவர்ஃபுல் லாபி, ஐஏஎஸ் லாபியை விட. மகனுக்கே கொடுக்கலாம், உதயக்கே கொடுத்துருப்பாங்க. அவர் ஏற்கனவே டெப்டி சிஎம், அவர் ஹோம் மினிஸ்டர் ஆக்கிடுங்க. ஃபுல் டைம் ஜாப்பாகவே பாருங்கள் அவருக்கு. இந்த அவருக்கு வந்து இப்போ நான் வளர்ச்சி திட்டங்களை பற்றி சொல்கிறாங்க, அவர் வந்து பிளானிங் இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கார். அவரை மொத்தமாக இது கொடுத்துருங்கன்றான். உதயக்கே கொடுத்துருங்களேன், என்ன இப்போ குறைஞ்சிடும், உங்கள் மகன் தானேங்க. அல்லது வேறு யாரையாவது மந்திரியாக போடணும். அதுக்கு காவல்துறைக்கு தமிழகத்தில் சீர்குலைந்து கொண்டிருக்க சீர்குலைந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை சரி செய்வதற்கு, காவல்துறையை நிர்வ நிர்வகிப்பதற்கு கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. Why not a separate minister, like I mean home minister for Tamil Nadu? Why can't there be an home minister for Tamil Nadu? ஏன் தமிழ்நாட்டுக்கு ஒரு தனியாக உள்துறை மந்திரி மற்ற மாநிலங்களை மாதிரி ஏன் இருக்கக்கூடாது? அது பிரச்சனையை தீர்க்க உதவும் தான் எனக்கு தோணுது. ஆனால் யாரும் நடக்கும். அதனால தான் நான் இன்னொரு ஐடியாவும் சொல்கிறோம், உதயகிட்டே கொடுங்க. மற்றவங்களை கண்டிப்பாக பவர் ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கும். இளைஞர் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்கார், அவர்கிட்டே கொடுங்களேன், என்ன தப்பு?
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அப்படின்றது ஒரு பக்கம் எடுத்துட்டாலும் கூட கூட்டணி கட்சியில நீ குமுற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேல்முருகன் வந்து வெளியில வந்து ரொம்ப ஆதங்கத்தோட பேட்டி கொடுக்குறாரு. சேகர்பாபு வந்து நான் இப்போ தமிழ் மொழியை வந்து முன்னுரிமை கொடுக்கணும், அரசு ப பணிகளுக்கு அரசு வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், தமிழை கட்டாயமாக்கணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கை எழுது. நான் பேசுறது என்னன்னு கேட்காம அவங்க வந்து அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய பேச்சை டைவர்ட் பண்ணுறாங்க, கூச்சலிடுறாங்க. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இருந்த அந்த தவறுகளை நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அதிமுக உறுப்பினர்கள் ஒரு பக்கம் வந்து கூச்சலிடுறாங்க. இன்னும் ஒரு படி மேலே சேகர்பாபு சொன்ன அந்த அதே அதிக பிரசங்கித்தனம் அப்படின்றத முதல்வரும் சொல்கிறாரு. இது உண்மையை வேதனை அளிக்குது, ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசுகிறார்.
இல்லை, நான் இந்த விஷயத்தில் கருத்து சொல்ல விரும்பல. ஏன்னா ஒரு மனிதன் எல்லா இடத்துலையும் தன்னை கண்ணியமாக நடத்திக்கணும். முதலமைச்சர் அவர் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, அதிக பிரசங்கத்தனமான வார்த்தை, அதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு ஸ்பீக்கரை கேட்குறாரு. வழக்கமாக ஸ்டாலின் அப்படி சொல்ல மாட்டார், நான் உறுதியாக சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து அவர் பர்சனலாக ஒருவரை சுட்டி காமிச்சு இவர் மேலே நடவடிக்கை எடுங்கலாம் அவர் இது வரைக்கும் எந்த எதிர்க்கட்சி உறுப்பினரை பார்த்தும் அவர் சொன்னது கிடையாது. அவர்கிட்ட சில நியாய தர்மங்கள் இருக்குன்னு நான் இன்னமும் நம்புகிறேன். அந்த மாதிரி பர்சனலைஸ்டாக போய் தனிப்பட்ட முறையில் ஒருவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு ஸ்பீக்கர்கிட்டலாம் அவர் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. இப்பயும் சரி, கலைஞர்கிட்ட ஒரு மந்திரியாக இருக்க, டெப்டி சிஎம்மாக இருக்கும்போது மந்திரியாக இருக்கும்போதும் கூட வந்து அவர் அப்படி பண்ணது கிடையாது. என்ன சொல்ல போனால் சபையில் வந்து ஒரு நாகரிகமாக நடத்தணுன்றதுல ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம் உண்டு. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதே மார்ச் மாதம் தான் இருபத்தஞ்சாம் தேதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஜெயலலிதா மீதான தாக்குதல் நடந்தது. சேலையை உருவி அந்த பிரச்சனைலாம் நடந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்க. கலைஞர் பட்ஜெட் படிக்கும்போது அது ஒரு பெரிய தமிழக சட்டமன்றத்தில் கரும்புள்ளி அது. அன்னைக்கு கூட ஜெயலலிதா மீது மந்திரிகள் அப்போ துரைமுருகன்லாம் போய் அடிக்கும்போது சேலையை உருவும்போது அவரை பிடிச்சி இழுங்க அப்படின்னு சொல்லி மந்திரிகளை விலக்கி விட்டு ஜெயலலிதா மீது திமுக அமைச்சர்கள் தாக்குதல் தொடுத்த பொழுது அதை தடுத்து அப்படி செய்யாதீங்க, அந்த தாக்குதலில் ஈடுபட்ட மந்திரிகளை அப்போ அவரை பிடிச்சி இழுங்கப்பான்னு துரைமுருகனெல்லாம் பின்னால் இழுத்தது ஸ்டாலின். அதே மாதிரி கலைஞர் கவர்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுலேயும் அவர் அப்படி செஞ்சதில்லை. இப்போ ஒரு சிஎம் ஆகி கூட இந்த நாலு வருஷத்தில் இன்றைய வேல்முருகன் இஷ்யூவில் நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அந்த செய்திகளை தான் நான் பார்த்தேன், வேல்முருகனோட பேட்டியை பார்த்தேன். ஏதோ பேச்சுவார்த்தை தடிச்சிருக்குதுங்க. அதில் வந்து வே வேல்முருகன் மேலே தப்பாக இவர் மேலே தப்பாக நம்ம பேச முடியாது. இன்னொன்று, சபை நடவடிக்கை பற்றி பேசும்போது நீங்களும் நானும் எச்சரிக்கையாக பேசணும். சபாநாயகரோட தனி உரிமை, நம்ம நேரில் பார்க்கல. இன்னொன்று தெரியுமா, நேரில் பார்த்தா கூட பேச முடியாது. சபையில் நீங்களும் நானும் இன்றைக்கி ரிப்போர்ட்டராக இருக்கோம்னா பார்த்ததை எழுத முடியாது, பேசினது தான் எழுத முடியும். அந்த பேசினதில் சபை குறிப்பிலேருந்து சபாநாயகர் நீக்கிட்டானா அதையும் நீங்கள் எழுத முடியாது. சபைக்கு அவ்வளோ அதிகாரங்கள் இருக்குது. ஒரு உறுப்பினர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு நான் பார்த்த வரைக்கும், நான் எண்பத்தொம்போது மார்ச்லேருந்து சொல்கிறேன். நான் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் எஸ்பெஷலி இந்த நாலு வருஷம் சிஎம் ஆன பிறகு ஸ்டாலின் வந்து எந்த ஒரு தனிப்பட்ட உறுப்பினருக்கு எதிராகவும் அவர் ஸ்பீக்கர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. இது என்னமோ பங்கிலிங் நடந்திருக்குது. இவர் என்ன வார்த்தையை விட்டார், அவர் என்ன வார்த்தையை விட்டாருன்னு தெரியல. இன்னொன்று, மந்திரி பேசினாலும் நீ ப்ரொவோக் ஆகாமல் சண்டை போடணும். அங்கே உள்ள நின்று கண்ணியமாக சண்டை போடணும். உனக்கு பிரச்சனை காரியம் பெருசாக வீரியம் பெருசா, உன் கருத்தை நீ அங்கே பதிவு பண்ணணும். பதிவு பண்ணல சபாநாயகர் உள்ளே வெளியில் வந்து பதிவு பண்ணிட்டு போ. அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு ஆபாசமான வார்த்தைகளை பேசுறது என்பது ஒருபோதும் ஏற்புடையதில்லை. நான் இன்னொன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு, உங்களுடைய நியாயங்கள் எல்லாமே வந்து நாகரிகமற்ற வார்த்தைகள் இருந்ததுன்னா எடுபடாமல் போயிடும். சபை நாகரிகம்னு ஒன்று உண்டு. பொய்ன்னு சொல்லக்கூடாதுங்க சபையில், உண்மைக்கு மாறானன்றது தான் சொல்லணும். இல்லை நான் பொய்ன்னு தான் சொல்லணும் நடம்புச்சுன்னா சபை குறிப்பில் ஏறாது. புரியுதா நான் சொல்றது? மக்கள் உங்களை எதுக்கு தேர்ந்தெடுத்துங்க அதை சொல்ல. அது இந்த மாதிரி ஒரு உறுப்பினர் கட்சிகள் இருக்குல்ல, வேல்முருகன் மாதிரி ஒரு உறுப்பினர் கட்சிக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. இப்போ திமுக இப்போ அண்ணா திமுக அறுபது அறுபத்தாயிரம் பேர் இருக்கான்னா அதில் யாரோ ரெண்டு மூணு பேர் போக்கிரித்தனம் பண்ணுறான்னா அது பிரச்சனை இல்லை. மற்றவங்க வந்து கட்சி சார்பாக எதிர்கட்சியாக பொறுப்புள்ள எதிர்கட்சியாக பிரச்சனைகளை மன்றத்தில் வச்சு அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்க்க முடியும். ஒரு உறுப்பினர் கட்சிக்கு என்ன இருக்குது? நீங்கள் மட்டும்தான் பேசணும். அப்போ நீங்கள் இன்னும் கூடுதல் பொறுப்பாக இருக்கணும். நான் சொல்கிறது புரியுதா? உங்களை மந்திரி இழிவாக பேசினா கூட நீங்கள் கண்ணியமாக பேசணும். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? அங்கே கோட்டை விட்டு நிற்கிறார் அவர். அது என்ன நடந்துன்னு எனக்கு தெரியல. பட் எப்படி பார்த்தாலும் நான் ஒரு விஷயத்தை மட்டும் அடிப்படையாக வச்சு சொல்கிறேன். ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி நான் அறிந்த வரையில் தனிப்பட்ட முறையில் இவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் அவர் சபாநாயகரை கேட்டதே கிடையாது. அப்படின்னா அங்கே என்னமோ நடந்திருக்குன்னு தான் அர்த்தம்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.